இப்போ மலேசியா டிஷ்ஷு செய்ய போகிறேன். chiken பொரிச்சது, chiken பொரித்தது நல்லெண்ணெய் வந்து அர்த்தநாரீஸ்வரா ஆர்கேஎஸ் ரெண்டு பிராண்ட் இருக்குது, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டொமேட்டோ கெச்சப்பு, டொமேட்டோ கிசான் வந்து யூஸ் பண்ணுறேன். அடுத்து டொமேட்டோ ஜாஸ்தின்னு ரெண்டு பிராண்டு யூஸ் பண்ணுறேன். ஹோம்மேட் ரெண்டு பிராண்டு ஹோம்மேடு பிராண்டு யூஸ் பண்ணுறேன். அயம் மசமேரா மலேசியன் மேடு. மலேசியாவில் இது வந்து அந்த மலைய மக்களுடைய ஃபேவரட் டிஷ்ஷு. இதில் வந்து நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம், பிராய்லர் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி நாட்டுக்கோழி வந்து நமக்கு நல்லது, பிராய்லரு நல்லது தான். பட் பிராய்லர் பிடிக்காதவங்க நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். ரெண்டுலையும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் பிராய்லர் chiken Suguna high protein ரெண்டு மூணு பிராண்ட் இருக்குது மார்க்கெட்டில். இப்போ chiken ஆரம்பிக்கிறோம். சில்லி பவுட்ரு இந்த பிராண்டு பிராண்டு பேர் வந்து கிளாசிக் சில்லி பவுடர். இந்த பிராண்டு தான் நான் அரைச்சி இந்த மாதிரி பவுடராக வச்சுருக்கேன். சில்லி பவுட்ரு. உப்பு வந்து வழக்கம் போல் classic A D J classic choice use பண்ணுறேன். மேக்ஸிமம் ரெடிமேட் பிராண்டு ஏன் யூஸ் பண்ணுறேன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ அரைச்சிக்கிட்டுறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா சில பேர் அரைப்பாங்க வீட்டில், சில பேருக்கு ஒர்க் எத்திக்ஸ் இருக்கும். ஸோ அதனால் ரெடிமேட் குவாலிட்டியான பிராண்டு யூஸ் பண்ணுறேன்.
இன்னும் கொஞ்ச நாள் தானே பார்க்க முடியல.
நல்லா நல்லெண்ணெயில் நான் செய்கிறேன். சுத்தமான நல்லெண்ணெய். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம், ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். அவங்களுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எவ்வளோ பொங்குது பாருங்கள். இந்த மாதிரி பொங்குனா ஒரிஜினல் நல்லெண்ணெய். chiken நல்லா இந்த மாதிரி பொரிக்கணும். chiken இந்த மாதிரி பொரியணும். நல்லா எண்ணெயில் chiken பொரித்தது மலையா ஸ்டைல். நம்ம என்ன ஸ்டைல்? மலேசியன் ஸ்டைல். எண்ணெயில் நல்லா பொரிக்க விட்டுறாங்க. நம்ம சில்லி போடுற மாதிரி அவங்க பொரித்து நம்ம சில்லி chiken டைரெக்டாக சாப்பிடுவோம். சில்லி chiken டைரெக்டாக எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவோம். பட் அவங்க எண்ணெயில் பொரித்ததை சாப்பிடல, எண்ணெயில் பொரித்ததை எடுத்து எண்ணெயில் பொரிச்சுக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் ஆயிலி வேணும். chiken oil கலக்கும்போது அந்த புரோட்டீன் வந்து ஸ்பாஞ்சு மாதிரி வெந்துடும் ஆயிலில். பாருங்க வேகுது பாருங்க.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான குட் ஃபேட்டை கொடுக்கும். குட் ஃபேட் நல்லெண்ணெய். எள்ளு வந்து அவ்வளோ நல்லது. எள்ளு வந்து உடம்புக்கு நல்லது. ஓவர் ஃபேட்டுங்கிறதுனால இப்போ யாரும் ரீஃபண்ட் ஆயில் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நான் பாருங்கள், அந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் அப்படியே வந்து நல்லா பாயில் ஆகுது பாருங்க. நல்லா செந்நிறமாக இருக்கணும் chiken, சிகப்பு கலரில் வரணும். அப்போ தான் அந்த சிக்கனோட இந்த பஃப்னஸ், அந்த டேஸ்டி. நம்மளாம் என்ன பண்ணுவோம், சில்லி chiken வந்தால் இதோட டேரெக்டாக மசாலா வச்சு சாப்பிடுவோம். பட் மலேசியன் ஸ்டைல் அவங்க வந்து என்னென்ன கலந்துக்கிறாங்க, டொமேட்டோ சாஸ், ஆனியன், அப்புறம் கிராஸ், லெமன் கிராஸ், இஞ்சி பூண்டு அப்படியே டைரெக்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. ஆனியன் பேஸ்ட், இஞ்சி பூண்டு மிளகாய் பேஸ்ட், இஞ்சி பூண்டு மிளகாய் லெமன் கிராஸ் பேஸ்ட், அடுத்து டொமேட்டோ பேஸ்ட், அடுத்து ரெட் சில்லி பேஸ்ட். இதெல்லாம் இந்த மாதிரி பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா எண்ணெயில் வேகுது, நல்ல எண்ணெயில் வேகுது. அது நல்லெண்ணெயில் வேகும்போது அந்த டேஸ்டி வரும், ஃப்ளஃபி chiken. இது வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ், சிக்கனை பொரித்து வச்சுக்கிறது ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இப்போ இந்த பிராண்டட் ரா மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது second process. Third process cooking, அடுத்து கண்டினியூஸாக போடுறேன். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமுத்துங்க. நீங்கள் ஷேரிங் பண்ண பண்ண கான்டினென்டல் குளோபலி உலகத்தில் என்னென்ன இன்னும் போகணும், African countries on the cooking எப்படி, American countries, South American countries, European countries, all over the world cooking பண்ண போகிறோம். பட்டு தமிழ் டேஸ்ட்டில் கொஞ்சம் நான் அதிகமாக பண்ணுறேன். எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் தமிழுக்கு ட்ரெடிஷ்னலாக. ஸோ ஒரு தமிழனுக்கு தமிழ் ஃபுட்டு தெரியணும், மலேசியன் ஃபுட்டு தெரியணும், கொரியன் ஃபுட்டு தெரியும். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கண்ட்ரி இருக்குது இந்த வேர்ல்டில். ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸை கற்று வச்சுக்கணும் எங்கே போனாலும். ஃப்யூச்சரில் என்ன ஆகுன்னா ஓன் குக்கிங் தான் வரும். எல்லாம் ரெடிமேடு குக்கிங் வரும். பட் இருந்தாலும் ஓன் குக்கிங் கற்று வச்சுக்கிறது குட்.